முகவரி வரை ஷர்ட்ஸ் மக்களவை உறுப்பினர் குமரி ஆனந்தன் மறைவு தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பேரிழப்பாகும் மதுரை ஆதீனம் பேட்டி அவர்கள் அவர்களும் பல நெடுமா அவர்களும் காமராஜர் மீது மிகுந்த பக்தியுடையவர்கள் இவர்கள் இருவரது பேச்சையும் நான் திருநெல்வேலி தமிழுக்கு வரும்போதெல்லாம் கேட்பேன் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாலும் சென்னையில் நடந்த ஒரு விழாவுக்கு குமரி குமரிநந்தன் முறை வந்திருந்தார்கள் நானும் இந்த நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டேன் அப்பொழுது அவர்கிட்ட கொட்டாரத்தில் நான் படுத்தேன் ஆசிரியர் யாருன்னா கணபதி ஆசிரியர் அப்படியே அவர்கிட்ட தான் நான் பார்த்தேன் போனேன் நாங்கள் ரெண்டு பேரும் நண்பர்களாகிட்டோம் ரொம்ப நெகிழ்ந்து போனார் அப்படியே அவர் பேசினா எனக்கு ரொம்ப சங்கீத சபாவில் நடந்த காங்கிரஸ் மகா அவர் வந்திருந்தார் பெருந்தலைவர் காமராஜர் வந்திருந்தார் அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போய் அவர் பேச்சு முடிகிறந்தனையும் தலை காமராஜ் பேச்சு முடிகிறனையும் இருந்து கேட்டு அப்பேற்பட்ட நல்ல ஒரு உள்ளம் படைத்தவர் எளிமையாக வாழ்ந்தார் பழைய இலங்கை தமிழர்களை கொன்றாத காங்கிரசிலேயே அவர் உயிர்ப்பாக இருந்தார் அப்பேர்பட்ட அவருடைய ம மறைவு நமக்கு ஒரு பேரிழப்பாகும் அவருடைய ஆத்மா சாந்தியுடைய எல்லாம் உள்ள மீனா சுந்தரேஸ்வர பெருமனை பிரார்த்தித்துக் கொண்டு அவருடைய குடும்பத்துக்கு ஒரு தமிழிசை அவர்களுக்கும் அண்ணா அவர் குடும்பத்தில் எல்லோருக்கும் இவ்வாண்ட இரங்கை தெரிவித்து delicate doties and shirts from the house of plato